அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி வாசு. இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூர்ல மறுசீரமைக்கப்பட்டு மறு விற்பனைக்கு வந்திருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த மனையில தெற்கு பார்த்த தலைவாசலோட இந்த வீடு நல்லா உயரமான கட்டுமானத்துல இந்த வீடு பார்த்தா அமைஞ்சிருக்கு. பாருங்க, இந்த வீட்டுக்கு நம்ம குறைஞ்சது 5 படிக்கு மேலே ஏறி தான் நம்ம இந்த வீட்டோட முன் என்ட்ரன்ஸ்க்கே போக முடியும். இந்த வீட்டுக்கு ஹேண்ட் ரயில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல தான் கைப்பிடி கொடுத்துருக்காங்க. அடுத்து முன்னாடி சின்னதாக ஒரு வராண்டா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட முன்பக்கம் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு எம்எஸ் கேட் ஒன்று பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது தலைவாசல் பாதுகாப்புக்குரிய இந்த எம்எஸ் கேட்டு. இந்த எம்எஸ் கேட்டை திறந்தோம்னா கீழே பாருங்க, பிளாட்ஃபார்ம் டைல்ஸு வித் ஃப்ளவர் டிசைனோட இருக்கு. அடுத்து நம்ம இந்த வீட்டோட தலைவாசல் டோரை தான் பார்க்குறோம். நல்லா வெல் பாலிஷோட வித்து ஜன்னலோடைய இந்த டோர் அமைக்கப்பட்டிருக்கு. வலது பக்கம் மாடிக்கு போகிறதுக்கு படி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்க வீடு தான். இந்த வீட்டோட முன்பக்க ஹால் பகுதியாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டோட ஹாலில் பாருங்க, 2க்கு 2 வெர்டிஃபிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க தளத்துல எல்லாம். எதிர்பக்கம் சுவரில் நல்லா கான்ட்ராஸ்டாக பிங்க் கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்லையும் பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பதிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு அலமாரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இதற்கு நேர் எதிர் திசையில் டிவி வைக்கிறதுக்கு அங்கே ஒரு அலமாரி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் நான் ஏற்கனவே சொன்னது போல் சீலிங்கில் பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட அடுத்த ரூமுக்கு செப்பரேட்டாக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த டோரை ஓப்பன் பண்ணி நம்ம அது என்னன்னு பார்த்துருவோம். இப்போ இந்த டோரை ஓப்பன் பண்ணிடுவோம் வாங்க. இங்கேயும் அதே மாதிரி தளத்தில் பூராமே 2க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸ் கொடுத்து இது கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஒரு எல் டைப்பில் டைல்ஸோட இந்த மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்டில் பாருங்க, நல்லா நிறைய திங்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது 2க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸோட அமைஞ்சிருக்கு. இங்கேயும் கிச்சனில் ஒரு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் இவங்க டைல்ஸ்லேயே மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க, கிச்சன் மேடை. இங்கேயும் ஒரு அலமாரி கொடுத்துருக்காங்க. அது போக ஓடிஎஸ் மூலியமாக இங்கே ஒரு ஜன்னலும் கிடச்சிருக்கு. அது போக இந்த பாத்ரூமில் பாருங்கள், மேலே உள்ள லாஃப்டில் ஃபுல்லாகவே திங்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பாத்ரூம் என்னன்னு பார்த்துருவோம். இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமில் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கீழே வந்து ஒரு ஹால் பார்த்துட்டோம், ஒரு கிச்சனும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம திருப்பி இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டு நம்ம அடுத்து இந்த வீட்டோட தரைத்தள பகுதி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த முதல் தளத்துக்கு போவோம் வாங்க.
இப்போ நம்ம இந்த வீட்டோட மாடி பகுதிக்கு படி ஏறி போயிட்டுருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லாம் கட்டியிருக்காங்க. அதனால் நமக்கு வெயில் உள்ளே வராது. அது போக பார்த்தீங்கன்னா எலிவேஷன் பண்ணியிருக்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். அடுத்து இதோட தலைவாசலும் தெற்கு பார்த்து தான் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதே ஒரு தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட மறுசீரமைக்கப்பட்டு மறு விற்பனைக்கு வந்திருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மேலே முதல் தளத்தில் அருமையாக டைல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். 4க்கு 2 வெர்டிபிட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. டே அப்பா, வால் முழுதுமே மேலே வரையவே டைல்ஸு ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த தளத்துலையும் நல்லா 4க்கு 2 வெர்டிபிட் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் சொன்னது மாதிரி வால் முழுதுமே ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அங்கங்கே கப்போர்டுக்காக ஸ்பேஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுபோக இங்கே சீலிங்கில் நல்லா 2 POP flower design பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமாக நல்லா ஸ்பேசியஸாக அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே அட்டாச்சு டாய்லெட்டோட இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இதுவும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. வெஸ்டர்ன் டைப்பில் தான் இங்கேயும் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்செப்ட் டைல்ஸாக வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இங்கே முன்னாடி ஒரு ஓடிஎஸ் ஏரியாவும் வந்திருக்கு. இது நல்ல வெளிச்சத்தையும் காத்தோட்டத்தையும் கொடுக்கறதுக்கு இங்கே ஒரு ஓடிஎஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 3/4 சென்ட் இடத்துல கிட்டத்தட்ட 700 சதுரடி கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மாடிக்கு போகிற இடத்துலையும் ஒரு வெண்டிலேஷன் ஸ்பேஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நமக்கு வெளிச்சமும் காத்தோட்டமும் கிடைக்குது. இப்போ நம்ம இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதிக்கு பார்த்துருவோம் வாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட கூடல் புதூரில் தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட 3/4 சென்ட் இடத்துல 700 சதுரடி கட்டுமானத்தில் 300 அடிக்கு மேலே போர் போட்டு நல்ல நீர்வளத்தோட அப்ரூவலோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் லேசாக இல்லைங்க, சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் பாருங்கள், நீங்கள் உங்களை பார்த்தாலே தெரியும், எங்கேயுமே கேப் இல்லை. நல்லா சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் மதுரை மாநகராட்சி எல்லையில் 29 லட்சம் ரூபாய்க்கு தான் இந்த வீடு விலைக்கு வந்திருக்கு. விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடு தேடுறவங்களுக்கு உதவும். நன்றி. Thank you.